நான் உங்கள் சிவா பேசுகிறேன். Welcome to Aditya channel. சனி வக்ர நிவர்த்தி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்ப்போம். கடகராசி. அன்பு, பண்பு, பாசம், பரிவு, அதீத கற்பனை திறன், அமைதியான உறுதியான குணம் கொண்ட வான் சாஸ்திர ராசிகளில் நான்காவது ராசியும் நவகோள்களில் ராணியான முக வசீகர தயர் உள்ளம் கொண்ட ராசியான கடகராசிக்கு இந்த ஆண்டின் பலன்களை பார்ப்போம். கடந்த ஆண்டு லாபஸ்தானத்தில் தனகாரகன் அமர்ந்து உங்களுக்கு அபரிமிதமான நற்பலன்களை வழங்கியுள்ளார். இந்த ஆண்டு நீங்கள் எடுக்க இருக்கும் முக்கிய முடிவுகள், புதிய முயற்சிகள் போன்றவற்றில் அதிக கவனமுடனும் லாப நஷ்டங்களை முன்கூட்டியே அலசி ஆராய்ந்திட வேண்டும். அவசர கதியில் யாதொரு முடிவுகளை எடுத்து செயல்படுத்துதல் நன்மை பயக்காது என்பதை அடிக்கடி நினைவில் கொண்டு நிதானம் இழக்காமல் பொறுமையுடன் செயல்படுங்கள். செயலில் சுணக்கமின்றி செயலாற்றுங்கள். பூ பூத்து காய் காத்து கனியாகும் போல இன்று எடுத்துக்கொண்ட செயல்களுக்கு எதிர்வரும் காலத்தில் சுபமான நற்பலன்களை அடைய வழிவகையாக அமையும். வீண் விரயங்களை, அதிக அலைச்சல்கள், உற்றார் உறவினர்களிடம் மனஸ்தாபம், வருத்தம், சஞ்சலம் உண்டாகும் ஆண்டு என்பதினால் சர்வனத்திறன் செயலில் காட்டிட முனைவீர்கள். தடை தாமதத்தினால் உடன் இருப்பவர்களே ஏளனமாய் கேளிக்கை ஏற்படுத்துவதினாலும் மிகுந்த மனசோர்வு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தனகாரகன் சுக சயன விரய பாவத்தில் நின்று வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற நிலையை தடுக்க இயலாது. வீண் விரயங்களை தவிர்ப்பதும் ஆடம்பர வஸ்துகள் சேகரிப்பது போன்றவற்றை கட்டுக்குள் கொண்டு வந்தால் கடன் சுமை பெருகாது. உடல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த தவறாதீர்கள். உணவு முறையில் வீட்டு முறை உணவு உட்கொள்வது மிகவும் ஆரோக்கியத்திற்கு உகந்ததாகும். உங்களின் ராசிக்கு சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் சுக்கிரன் வருவதினால் குடும்ப நிர்வாகம், கணவன் மனைவி அந்யோன்யத்தில் கௌரவம் தலை தோங்கும். நிர்வாகம் சிறக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். மனைவி மூலம் சில ஆதாயங்கள் உண்டாகும். அடிக்கடி சுய கௌரவம் தலை தூக்கும். சற்றே சாந்தமும் அமைதியும் பொறுமையும் கடைபிடித்தல் நலம் தரும். மறைவு ஸ்தானத்தில் இயற்கை பாபர்கள் மே மாதம் முதல் நீடிப்பதால் எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் கையாள்வதை தவிர்த்து அன்றாட பணிகளில் சுணக்கமின்றி செய்து வருவதை தவற விட்டு விடாதீர்கள். உங்களின் புகழ், கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு போன்றவை தடை தாமதம், இடமாற்றம், உடன் பணிபுரிபவர்களினால் இடையூறு புகழுக்கு இழுக்கு ஏற்படுத்தக்கூடும். வீடு, மனை, வண்டி, வாகனம், வீடு புதுப்பித்தல், அழகுபடுத்துதல் என்ற நாகரிகத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள்.
தாயின் அன்பு பாசம் கிட்டும். உங்களுக்கு அறிவு, ஆற்றல், முழு திறமைகளை பயன்படுத்தும் காலம் இது. எந்த நொடியும் ஏதோ ஒருவித சிந்தனை, கற்பனை, மனோபீதி, கனவுகள், நிழல் நிஜமாகாது என்ற ஏக்க சிந்தனை இவற்றால் பாதிக்கப்படக்கூடும். கடமைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து வருவீர்கள். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வதே சாலச் சிறந்தது. விட்டு கொடுத்தவர்கள் கெட்டுப்போவதில்லை. வியாபாரத்தில் மந்தகதி தொடர்ந்தாலும் வியாபாரம் நடைபெறும். சிக்கனம் கடைபிடித்து அதிமுக்கிய தேவைகளை பூர்த்தி செய்து கடன் சுமையை கட்டுப்படுத்திக் கொள்வீர்கள். பிப்ரவரி மாதத்தில் பாக்கிய பாவத்தில் உங்களின் ராசிக்கு சுகாதிபதியும் லாபாதிபதியுமானவர் உச்சபலம் பெற்று நற்பலன்களை அளிக்க உள்ளார். குடும்பாதி மூத்த சகோதர பாவத்தில் லாப பாவத்தில் நிற்பதினாலும் தைரிய வீரிய பேச்சு வல்லமை, சதுரிய சாமர்த்தியம், செயல்திறன், உன்னத செயல்பாடு, பொதுநலத்தில் சுயநல கோட்பாடுடன் கூடிய சேவைகள், தனவரவு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுதல், வாசன திரவியங்கள் உபயோகப்படுத்துதல், சிலர் மதுபோதை பழக்கங்களில் அடிமையாகுதல், மனைவி மூலம் முன்னேற்றம் அளிக்கக்கூடிய செயல்பாடுகள் ஆகியன நடந்தேறும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற முதுமொழி உங்களின் அனுபவத்தில் காண்பீர்கள் என்றால் அது மிகையாகாது. மார்ச் மாதத்தில் குரு, புதன், சுக்கிர கிரகங்கள் அனுகூலமாயும் செவ்வாய், சனி, சூரியன் மறைவு ஸ்தானத்தில் உலாவுவதால் எதிலும் எங்கும் எப்பொழுதும் கவனமுடன் இருக்க வேண்டிய மாதமாக காணப்படுகின்றது. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் நெருக்கடிக்கு ஆளாக நேரிடும். உணர்ச்சி வயப்படுதலை கட்டுப்படுத்திக் கொள்வது சிறப்பு. உறவினர்களுடன் பிறந்தவர்கள் மூலம் விரயங்கள், மனஸ்தாபங்கள், மனசஞ்சலம் ஏற்படும் தருணம். தொழிலில் போட்டிகள் உண்டாகும். வியாபார சுணக்கமின்றி நடைபெறும். குடும்பத்தில் மற்றவர்களிடம் நாவடக்கத்துடன் பேசி பழக வேண்டிய தருணமாக உள்ளது. பொறுமை, கவனம், நிதானம் தவறாமையை கடைபிடித்து வருபவர்களுக்கு இன்னல்கள் அகலும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த தவறாதீர்கள். தனவரவு அன்றாட தேவைகளை நிவர்த்திக்கும் வண்ணம் அமையும். ஏப்ரல் மாதத்தில் உங்களின் ராசி தைரிய வீரிய போகபாவத்தில் ஞான மோஷகாரகன எனும் சகாதேவன் நின்று உங்களை பக்குவப்படுத்தி மிளிரச் செய்கின்றார். விளக்கு பிரகாசிக்க தூண்டுகோல் தேவை என்பது போல் உங்களின் செயல்பாடுகள் மிளிர உங்களுக்கு உங்களின் சரிபாதியான அர்த்தநாரியாக விளங்குபவர் மனைவி என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். மதிமந்திரியும் நிதிமந்திரியுமாய் செயல்பட்டு உங்களது அத்தனை செயல்பாடுகளுக்கும் பக்கபலமாய் விளங்கி வருகின்றார்கள். குடும்ப புகழ், கௌரவம், அந்தஸ்து தலை தோங்கும். உத்தியோகத்தில் மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு தென்படும். தொழிலில் பல புதிய முயற்சிகளை மேற்கொண்டு போட்டிகளை லகுவாக சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களையும் தந்திரங்களையும் உபயோகித்து வியாபார விருத்தி பெறுவீர்கள்.
மே மாதம் சூரியன், புதன், சுக்கிரன், குரு எனும் சுபகோள்கள் உங்களது ராசி உன்னத பாவங்கள் என்ற ரீதியில் நின்று நற்பலன்களையும் அளிக்க உள்ளார்கள். நல்லதே செய், நன்மைகளே நினைத்து வருவீர்கள். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, சொல்வாக்கு, தனவிருத்தி என்ற ஏற்றம் தரும் பலன்களையே பெறுகின்ற மாதமாக அமைய உள்ளது. உங்களது செயல் திறமை, செயல்பாடுகள் மூலம் யாரை நம்பி நான் பிறந்தேன், என் என் கையே எனக்கு உதவி என்ற தாரக பிரம்மாஸ்திரத்தை வைத்து செயல்பட்டு வருவீர்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு என்பதை செயல்களில் காட்டிட தவறவிட மாட்டீர்கள். அலாதியான கற்பனை திறன், கனவு உலக சஞ்சாரியாக சில சமயங்களில் மூழ்கி விடுவீர்கள். தன்னை மறந்து செயல்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நலமளிக்கும். ஜூன் மாதத்தில் உங்களின் ராசிக்கு பஞ்சம லக்ஷ்மி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் ஜீவனாதிபதியுமான மங்கள் யான் நீச்ச பங்கம் பெற்று உங்களை சுறுசுறுப்புடன் விவேகத்துடன் செயல்புரிய வைக்கின்றார். குடும்பாதிபதி மூத்த சகோதர லாபபாவத்தில் நின்று உங்களின் மூத்த உடன்பிறப்புகள் மூலம் ஆதாயமும் அரவணைப்பும் பெறச் செய்கின்றன. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுப செலவுகள், வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் அமைப்பு ஏற்படுதல் போன்றவைகள் ஏற்பட உள்ளது. உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடன் இருப்பவர்களாலும் உங்களின் அலட்சிய போக்காலும் உங்களது புகழுக்கு களங்கம் ஏற்படக்கூடும். வார்த்தைகளில் கடுமைகளை தவிர்த்து நயனங்களை உபயோகித்தல் அவசியம். குணரோக சத்ரு பாவத்தை சுபர் பார்வை பெறுவதால் எதிரிகள் உங்களிடம் பணிந்து செல்வர். உணவு முறையில் கட்டுப்பாடு கடைபிடித்தால் ஆரோக்கியம் சிறக்கும். ஜூலை மாதத்தில் புதன், சுக்கிரன், கேது கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாய் விளங்குவதால் எதிலும் சிறப்பு சேர்க்கும் வண்ணம் நடந்து கொண்டு ஜெயம் பெறுவீர்கள். முகஸ்துதிக்கு ஆளாகி வீண் விரயங்களை வரவழைத்துக் கொள்வீர்கள். வரட்டு கௌரவத்திற்கு அடிபணிவதை கட்டுப்படுத்துவது நலம். உடன் இருப்பவர்களே ஏன் உங்களின் நிழலே கூட உங்களுக்கு பாதகமான செயல்களை செய்யக்கூடும். யாரையும் நம்பிவிடாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என இருந்தால் சில இன்னல்களை தானாகவே வந்து சேரும். பொறுமையுடனும் நினது பணி செய்து கிடப்பதே கடமை என எண்ணுங்கள், செயல்படுங்கள். உத்தியோகத்தில் சில அலைச்சல், பணி சுமை கூடுதல், நேரப்பணி என்ற நிலை உருவாகும். தொழிலில் எவ்வளவு கவனம் இருந்தாலும் உழைத்தாலும் போட்டிகளும் கடன் சுமைகளும் கூடுதலாகும். ஆகஸ்ட் மாதத்தில் ஜென்மத்தில் ஆத்மகாரகன் நின்று நிர்வாகத் திறமையும் உறுதியான செயல்பாட்டையும் விவேகம், வேகம், உத்வேத்துடன் கூடிய செயல்களை செய்து கௌரவம் பெறுவீர்கள். எதையும் எங்கே எவ்விதம் செய்தால் ஏற்றம் பெற இயலும் என்று மிக துல்லியமாக கணக்கீடு செய்து வருவீர்கள். தாய் வழி உறவுகளால் மன வருத்தம், விரயம் உண்டாகும். வண்டி வாகனங்கள் இயங்கும் போது அதிக கவனம் தேவை. அதிக வேகத்தை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். நண்பர்கள் சிலரால் தகாத பழக்க வழக்கங்கள் உருவாகக்கூடும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு.
மருத்துவ செலவுகள் உண்டாகும். இம்மாதம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய அவசியம் உண்டாகின்றது. செப்டம்பர் மாதத்தில் குடும்பாதிபதி குடும்பஸ்தானத்தில் பூர்ண பலம் பெற்று பாபர்களின் பார்வையுடன் பலன் அளிக்கின்றார். ஆத்மகாரகன் குடும்ப நிர்வாகத்தை திறம்படி மதிநுட்பத்துடன் செவ்வனே செய்து வருவதால் புகழ் பெறுவீர்கள். அதே சமயம் உங்கள் உடன் இருப்பவர்களும் நண்பர்களும் ஒரு சில இடையூறுகள், இடர்பாறுகள், வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் கவனம் தவறாமல் நிதானம் கைவிடாமல் பொறுமையுடன் நினது பணி செய்து கிடப்பதே எனது கடமையாக இருப்பதே உசிதம். அடுத்தவர்களின் விஷயங்களில் தலையீடு கூடாது. கணவன் மனைவி உறவி சிறக்கும். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்பட்டு புகழ் பெறுவீர்கள். போற்றுதலுக்கு கட்டுப்பட்டால் வீண் விரயங்களை தவிர்க்க இயலாமற் போகும். தனவரவு பற்றாக்குறையாகவே தென்படும். அக்டோபர் மாதத்தில் சுக்கிரன், கேது, புதன், செவ்வாய் போன்ற கோள்கள் உங்களுக்கு உறுதுணையாக விளங்கி உங்களது செயல்பாடுகளை மேலும் சிறக்க வழிவகை புரிகின்றார்கள். அன்பு, பண்பு, பாசம், பரிவு, அடக்கம், நற்சிந்தனை, ஒழுக்கம், உண்மை, நேர்மை போன்ற ஒப்பற்ற குணங்களை கையாண்டு சுய சிந்தனையுடன் புகழ், கௌரவம், செல்வாக்கு பெறுவீர்கள். மறைவு ஸ்தானத்தில் சுபரும் பாபரும் தொடர்வதால் யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம் உலகிலேயாவும் வஞ்சம் என்பதை அனுபவத்தில் காண நேரிடும். உத்தியோகத்தில் கடமை தவறாமல் நடந்து கொள்வதன் மூலம் மதிப்பு மரியாதை உண்டாகும். தொழிலில் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். தனவரவு பல வழிகளில் தாராளமயமாகினும் இருப்பு வைக்க இயலாது. கணவன் மனைவி உறவில் அடுத்தவர்களின் தலையீடு இன்றி இருப்பது உசித்தம். நவம்பர் மாதத்தில் உங்களின் ராசிக்கு பாக்யாதிபதி அதிகாரம் பெற்று உச்சபலத்துடன் பலன்களை பொழிகின்றார். திறமை, அறிவு, செயல் திறமைகளையும் அளிப்பதினால் ஏற்றம் தரும் வண்ணம் செயல்படுவீர்கள். எங்கும் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் உங்களது அணுகுமுறை, செயல் திறமை நன்கு புலப்படும். நிர்வாகத் திறமையை இறைவன் உங்களுக்கு அபரிமிதமாக கொடுத்து உள்ளார். விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, விவேகம், கடின உழைப்பு, நேர்மை, பண்பு, தளராமை இவைதான் உங்களின் அங்கங்கள். அனுபவமே தனி மனிதனின் உயர்வுக்கு வழி என்பதையும் நினைவில் கொண்டு பாடுபட்டு முன்னேற்றம் உறுதியுடனும் நிரந்தரமாயும் பெறுபவர்கள். சுப செலவுகள், சுப நிகழ்வுகள் அடிக்கடி நடைபெறும் தருணம். பொருளாதாரம் பற்றாக்குறையாகவே காண்பீர்கள். டிசம்பர் மாதத்தில் ஜென்மத்தில் இயற்கை சுபரும் தனகாரகனும் அறிவுக்கு அதிபதியுமானவர் உச்சபலம் பெற்று லக்ஷ்மி திரிகோண பாக்கிய களத்திர பாவங்களை பார்த்து திருவருள் புரிகின்றார்கள். மேலும் சுகஸ்தானம், மாஸ்திரஸ்தானம், வித்யாஸ்தானம், வியாபாரஸ்தானத்தில் வித்யாகாரகன் நின்றும் பூர்வ புண்ணிய புத்திர சந்ததி புகழ் பிரபலம் பிரபுத்துவம் அளிக்கக்கூடிய பாவத்தில் குடும்பாதிபதியுடன் சுகாதியும் ஜீவனாதியும் இணைவு பெற்றும் மேலும் உங்களை பட்டை தீட்டிய வைரக்கல் போன்று ஜொலிக்க செய்ய உள்ளார்கள். அதே சமயத்தில் அஷ்டமத்தில் இயற்கை பாபர் இருவர் இணைவால் ஒரு சில தடை தாபந்த தாமதங்கள், சில ஏமாற்றங்கள் மறைமுக பணிப்போர் உற்றார் உறவினர்களால் ஏற்படுவதையும் சமாளித்து வருவீர்கள்.
பகலில் பகலவனும் இரவில் மதி ஒளியானும் உதிப்பது போல் உங்களது எண்ண பிரதிபலிப்புகள் சமயோஜிதமாயும் புத்தி கூர்மையுடன் யாரை எங்கே வைப்பது என்று யூகித்து செயல்பட்டு ஜெயம் காண தவறமாட்டீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்கள் முன்னேற்றம் தரும் விதமாயும் புகழ்மிக்கதுமாயும் சுப விரயங்கள் செய்து கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்குடன் காணப்படுவதாய் அமைந்தது. உங்களின் மூதாதையர் செய்த நன்மைகளே உங்களுக்கு பாக்கிய சனியாக உள்ளார். தொண்ணூத்தைந்து பர்சன்ட் அவர் நன்மையே உங்களுக்கு செய்கிறார். பரிகாரம் என்னவென்றால் சனிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் பஞ்சமுக அனுமாருக்கு வழிபாடு செய்தல் மிகவும் சிறப்பு. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அனைத்தும் வரும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.